வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகள் விவரம்: பெயர் வசந்தி, வயது முப்பத்தேழு, படிப்பு எம்எட், சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர். அப்பா அம்மா உண்டு. இவங்க எதிர்பார்ப்பு முதல் மணம், மறுமணம் சம்மதம், எனி டிகிரி சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் நித்யா, வயது இருபத்தைந்து, படிப்பு பி, சமுதாயம் தேவர். அப்பா அம்மா உண்டு. இவங்க எதிர்பார்ப்பு சொந்த வீடு உள்ள நல்ல குணமுள்ள மணமகன்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.